ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் லட்சுமிபுரத்தில் இருக்க ஒரு லேண்ட் தாங்க பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 43 சென்ட் அவைலபிளாக இருக்குங்க. சுற்றி காம்பவுண்ட் வசதியோடு பொண்ணி கொடுத்துருக்காங்க. பிளாட் போடுறதுக்கு ஏற்ற மாதிரியான இடங்க. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா 4 லைன் வீடு இருக்குது, போர் இருக்குது, 4 பாத்ரூம் இருக்குது, மாட்டுக்கொட்டம் இருக்குங்க. ஊருக்கு மைய பகுதியிலே வந்து இந்த இடம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. 18 வசதி பாத வசதியோடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நியர்பையில் பார்த்தீங்க அப்படின்னா ரேட் 12 to 15 லட்சம் வரையும் போயிட்டுருக்கு சென்டு. இங்கே வந்து ஒரு சென்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 4.5 லட்சம் சொல்கிறாங்க. ஊருக்கு மைய பகுதியிலே இருக்குங்க. மிக மிக குறைந்த விலையில் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் 25 சென்ட் 25 சென்டாக கூட வாங்கிக்கலாம். மொத்தம் 43 சென்ட் இருக்குங்க. ஸோ ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த லேண்டை பற்றின டீட்டெயில் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். RS Thiruvarangan 7373797936 இந்த நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம். ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.